வணக்கம். மறுபடி தலைநகர் போயிட்டு இருக்கேன். தோழர் தம்பி திருமா அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். நேற்றே அவருக்கு தெரியும், இருந்தும் அவருக்கு தொண்டர்கள் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக வந்தார். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம். நல்ல வேளை அந்த விழா இருக்கிற வரல நான் அந்த மூச்சு பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். இழந்துட்டாரு, இழந்துட்டாரு. அவருக்கு இரங்கல். எங்க ரெண்டு பேருக்கும் வேலை இருக்கு, அவருக்கு அவருக்கு வேலை இருக்கு. இப்போ நான் தலைநகர் போயிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு பெரிய விழா அங்கே சேலத்தில் கலந்துக்கிட்டு அங்கே நான் பேசி அனுப்பிச்சிருக்கேன். இப்போ நான் உங்ககிட்ட விடைபெற்றுக் கொள்கிறேன்.
மத்திய அரசு அனைத்தும் தனியார்
என்ன
மத்திய அரசு அனைத்து அரசு அலுவலகங்களும் தனியார் மயமாக்கும். தமிழகத்திலையும்
நாம் பேசணும், இதை நம்ம பேசணும். இது போயிருக்கு, அவங்களுக்கு பேசலாம். அதை நம்ம ரொம்ப நிதானமா பேசிட்டு இருக்க முடியாது, அவசரமா பேச முடிவு எடுக்கணும். நாங்களும் முதல்வர்கிட்ட அதை எடுத்து சொல்லலாம். நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும் என்னுடைய குரல் வந்துட்டு தான் இருக்கு. நன்றி.
வாக்காளர் பட்டியல் மட்டும்.